செய்வதை திருந்த செய், சரிங்களா? நம்ம கஷ்டப்பட்டு படிச்சது அந்த 2 மார்க்கு அந்த சின்ன கவனக்குறைவில் விட்டுறக்கூடாது, ஓகேங்களா? ஆன்சர் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேட் பண்ணலனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்வேலிட், நீங்கள் எழுதுன எக்ஸாம் இன்வேலிட். அதுக்கு தப்பாக பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு 5 மார்க் குறைச்சிருவாங்க. ஸோ 7 மார்க் ஆச்சு, சரிங்களா? நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பென் வந்து பார்த்தீங்கன்னா 3 hours plus 15 மினிட்ஸ்னா இதை ப்ராப்பராக நீங்கள் கால்குலேட் பண்ணுறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏன்னா ஒரு 0.5 மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு ரேங்கில் போயிருப்போம், இல்லை சர்வீஸே கிடச்சிருக்காது. தம்ப் இம்ப்ரெஸ் நீங்கள் வைக்கணும். ஸோ இது வைக்கலன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ 3 விஷயத்தில் வேலிட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய சைன், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா welcome to Thulir IAS academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா இப்போ TNPSCயில் OMR shading பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ TNPSCயில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ வர ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாம் வரப்போகுது. அடுத்து எப்படின்னா ஜூன் 9 வரப்போகுது. அடுத்து குரூப் 1, அடுத்து குரூப் 2. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்லாம் அடுத்து தொடர்ந்து வரப்போகுது. இதில் என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இதில் படிச்சதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா எக்ஸாம் சென்டரில் போயிட்டு நம்ம சில தவறுகளை பண்ணிடுறோம். அது என்ன தவறு அப்படின்னா OMR ஷேடிங்கிற ஒரு விஷயம். ஸோ நிறைய பேர் வந்து OMR என்று புதுசாக அட்டன் பண்ணுவாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அட்டன் பண்ணவங்க ஆல்ரெடி இந்த OMR வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணவங்களே நிறைய பேர் வந்து தப்பு பண்ணுறாங்க. அப்போ புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி சுத்தமாகவே தெரியாது. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன், அதை பற்றி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறோம். பட் ஃபைனலாக என்னன்னா அந்த 3 ஹவர்ஸில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அந்த எக்ஸாம் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுறது தான். அந்த விஷயத்தில் சின்ன தப்பு நடந்தால் கூட அது நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது வீணாக போயிடும். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாது. அதுக்கு இந்த வீடியோ போடுறோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா செய்வதை திருந்த செய், சரிங்களா? ஸோ ஒரு விஷயம் மட்டும் நம்ம பண்ண போகிறோம், ஒரு செயல் பண்ண போகிறோம், அதை தெளிவாக செய்யணும். தெளிவாக செஞ்சுட்டீங்கனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் வந்துடும். ஸோ வாங்க இந்த வீடியோவில் போயிட்டு அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. ஸோ OMR sheet இங்கே இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா TNPSCயில் OMR sheet இருக்கும். ஸோ இதில் OMR ஷீட்டில் ஃபர்ஸ்ட்டு இதில் சீரியல் நம்பர் இருக்கும். இதில் name of the candidate, register number, subject, centre, சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அதில் ரெஜிஸ்டர் ஆகியே வரும், சரிங்களா? பிரிண்ட் ஆகியே வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் எதுவுமே இதில் பண்ண தேவையில்லை. ஸோ ஜஸ்ட் என்னன்னா இதில் உங்களோட நேம் சரியாக இருக்கா வித் இனிஷியலோட, இதில் உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் கரெக்டாக இருக்கா. அடுத்து வந்துன்னா subject general Tamil, general studies, குரூப் ஒன்னா வந்தால் ஜென்ரல் ஸ்டடீஸ் இது சரியாக இருக்கா, அடுத்து சென்டர் கரெக்டாக இருக்கா, வென்யூ கரெக்டாக இருக்கா. ஸோ இதை நீங்கள் பார்க்கணும். அதை செக் பண்ணிட்டீங்கனாலே போதும். இதை செக் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடியது என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னா candidate fill this area first. என்ன அப்படின்னாச்சுன்னா கொஸ்டின் புக்லெட். ஸோ உங்களுக்கு கொஸ்டின் புக்லெட் வந்து பார்த்தீங்கன்னா கையில் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் நம்பர் ஃப்ரண்ட்டில் இருக்கும், சரிங்களா? ஸோ ஒரு பேஜ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் நம்பர் இருக்கும். அந்த சீரியல் நம்பரை இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நோட் பண்ணுவோம். முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பென் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கில் இருக்கணும். யூஸ் பண்ணக்கூடிய பென் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பால் பாயிண்ட் பென்னாக இருக்கணும். பந்து முனை பெண்ணான்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ பால் பாயிண்ட் பென். அந்த பால் பாயிண்ட் பென் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்டையர் இந்த எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணணும், சரிங்களா? ஸோ வேறு எந்த ஒரு பேனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் பாயிண்ட் பென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பென் நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அதில் இஷ்யூஸ் ஏதாவது வந்ததுன்னா அடுத்து மாற்றிக்கலாம், இல்லை பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், சரிங்களா? ஸோ 2 பென் வச்சுக்கோங்க. அந்த 2 பெண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி யூஸ் பண்ண பெண்ணாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷான பென் வேண்டாம். ஸோ உங்களுக்கு அந்த ஷேர் பண்ணுறதுக்கு அதுக்கு வசதியாக இருக்கும், ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ பிளாக் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ லெட்டர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு புக்லெட்டில் என்ன கொடுத்துருக்காங்களோ, ஸோ காமனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஜென்ரலாக ஒரு நம்பர் வச்சுப்போம். ஸோ 1 2 3 4 5 6 7 8, சரிங்களா? ஸோ இந்த நம்பர் இருக்குது. இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 அப்படின்னா அந்த 1 ஸ்பேஸ் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்படி ஷேட் பண்ணணும், சரிங்களா? ஸோ இது பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த நம்பரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஃபர்ஸ்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா சும்மா வந்து பார்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா இப்படி பண்ணுவாங்க சில பேர், தெரியாதவங்க, சரிங்களா? ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியாதவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, ஜஸ்ட் டிக் தானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராங் மெத்தட், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணணும். இதுதான் கரெக்ட் மெத்தட். ஸோ அப்போ கொஸ்டின் புக்லெட் நம்பரை இதில் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் இது பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா தவறாக செட் பண்ணீங்கன்னா 5 மார்க் பார்த்தீங்கன்னா டிடெக்ஷன் பண்ணிடுவாங்க. தவறாக பார்த்தீங்கன்னா இப்போ 1ஆம் நம்பர் இருக்குது. ஸோ இதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 0ல் ஸோ இந்த மாதிரி மிஸ்மேட்ச் ஆகி நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா 5 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரிடக்ஷன் பண்ணிடுவாங்க. ஒருவேளை நீங்கள் நம்பர் போட்டு ஷேடே பண்ணாமல் விட்டீங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஆன்சர் ஷீட் இன்வேலிடு. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வேலிட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து ப்ரெசன்ட் பார்ட் 5 இருக்குது, சரிங்களா? ப்ரெசன்ட் பார்ட் 5 இருக்குது. இதில் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் போடணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பிளாக் பெனில் ப்ரெசன்ட் போடணும், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா பின்னாடி இருக்கக்கூடிய ஸோ அடுத்த பேஜுக்கு போயிடும், ஓகேங்களா? ஸோ அடுத்த பேஜ் போயிடும்.
ஸோ செகண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இதில் பார்ப்போம். இதில் தான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் சென்டருக்கு போன உடனே உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா OMR sheet கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பேஜ், இந்த OMR ஷீட்டை பின்னாடி திருப்பி, சரிங்களா, பேக் சைடில் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கரெக்ஷன், என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அறிவுரைகள் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் தயவுசெய்து படிங்க, சரிங்களா? ஸோ அப்போ தான், ஏன்னா உங்களுக்கு அந்த டைம் இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் படிச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இது என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் பேஜில் பார்த்தோம்னா உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய நேம், உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், இந்த மாதிரி இதில் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதில் கரெக்ஷன் இருந்தால் நீங்கள் இம்மிடியட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா அரை கண்காணிப்பாளர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இன்விஜிலேட்டர் இருப்பாங்களா, ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் போய் இதை கொண்டு போய் கொடுக்கணும். சார் அந்த மாதிரி இஷ்யூ இருக்குது என்னென்னு பாருங்க அப்படின்னு சொல்லி உடனே அதுக்கு என்னவோ அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. First one. Second வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரில் உங்களுக்கு சைன், சரிங்களா? ஸோ பார்ட் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் சைன் பண்ணக்கூடாது. பார்ட் 1ல் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1ல் நீங்கள் எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் சைன் பண்ணக்கூடாது. ஸோ அதை திரும்ப வந்து பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் தேர்வு முடிந்த பின்னர் உங்களது இடது கை பெருவிரல் ரேகை இருக்குல்ல, ஸோ நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் தம்பு இருக்குல்ல, ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தம்பு வைக்கணும். தம்பு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கர்ச்சப் வச்சுக்கோங்க. ஸோ அதை கிளியர் தொடச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் வச்சதுக்கப்புறம் தம்பு வச்சதுக்கப்புறம் கையில் எடுத்தீங்க அப்படின்னா சப்போஸ் நம்மளை அறியாமல் வந்தோன்னா கைப்பட்டுச்சுன்னா ஸோ என்டையராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது டிஸ்டர்ப் ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்குகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தப்பை பண்ணக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போது அந்த இடத்துல லெஃப்ட் தம்பு வைக்கலை அப்படின்னா உங்களுக்கு 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிருவாங்க. பாருங்கள், இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் அந்த லெஃப்ட் ஹேண்ட் இடது பெருவிரல் கைரேகை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். அப்படி இல்லைன்னா மதிப்பெண்கள் வந்து 2 மதிப்பெண்கள் உங்களுக்கு குறைக்கப்படும். ஃபஸ்ட்டு இங்கே 2 மதிப்பெண்கள் குறைக்கப்படும், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம கஷ்டப்பட்டு படித்தது அந்த 2 மார்க்கு அந்த சின்ன கவனக்குறைவில் விட்டுறக்கூடாது, ஓகேங்களா? So first one. அடுத்து இதெல்லாம் நம்ம அந்த புக்லெட் நம்பர் சொன்னோம்ல, ஸோ புக்லெட் நம்பரை நம்ம அதில் ஷேர் பண்ணணும். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வினா தொகுப்பு எண்ணிற்கான வட்டங்கள், அந்த வட்டங்கள் வந்து ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பப்படாவிட்டால், ப்ராப்பராக ஷேட் பண்ணலை அப்படின்னு ஆச்சுன்னா உங்களுக்கு என்னது இன்வேலிடு. ஆன்சர் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் ஷேட் பண்ணலனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்வேலிட், நீங்கள் எழுதின எக்ஸாம் இன்வேலிடு. ஸோ அப்போ கண்டிப்பாக புக்லெட் நம்பரை நீங்கள் கண்டிப்பாக அதில் ஷேட் பண்ணியே ஆகணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நீங்கள் சைன் பண்ணலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வேலிட் ஆயிரும். ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்லெட் நம்பர் வினாத்தாள் தொகுப்புன்னு சொல்லக்கூடிய அதில் மேலே கொடுத்துருப்பாங்க, 8 நம்பர் இருக்கும். ஸோ அதை நீங்கள் அதில் ப்ராப்பராக ஷேட் பண்ணலனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வேலிட் ஆயிரும், சரிங்களா? ஸோ செல்லாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த கொஸ்டின் பேப்பரில் என்னென்னா எண் எழுவதற்காக வழங்கப்பட்ட கட்டங்களில், ஸோ நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓகே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிட்டீங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணீங்க, நீங்கள் அந்த ஷேர் பண்ணக்கூடிய அந்த இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா தவறாக ஏதாவது ஷேர் பண்ணியிருந்தீங்க, அப்படின்னாச்சுன்னா 5 மார்க் குறைச்சிருவாங்க. தவறாக ஷேர் பண்ணிங்கன்னா 5 மார்க் குறைச்சிருவாங்க பாருங்கள். ஸோ அப்போ 1 இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3ஆம் நம்பர், சரிங்களா? 1க்கு பதிலாக 3 இல்லைனா 2க்கு பதிலாக 4 வாட்டவர் ஏதோ நீங்கள் மாற்றி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கப்படும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி 2 வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தம்ப் இம்ப்ரெஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க் குறைச்சிருவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் இந்த ஷேர் பண்ணுறது முன்னப்பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பண்ணலை அப்படின்னாச்சுன்னா அதுக்கு தப்பாக பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு 5 மார்க் குறைச்சிருவாங்க. ஸோ 7 மார்க் ஆச்சு. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான விடை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ABCDE 5 option இருக்குது. இப்போ 4 ஆப்ஷன் வந்து ABCD இருக்கும். அதில் விடை தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு E option இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க், ஒரு கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணாமல் விட்டுட்டீங்க. ஸோ நீங்கள் 200 கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 கேள்விகளுக்கு 199 தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணலை, மறந்துட்டீங்க, எல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதில் 2 மார்க் குறைப்பாங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் வந்து குறைப்பாங்க. ஸோ அது பாருங்கள். அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் 200 கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்றில் ஷேர் பண்ணியிருக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணிங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து ஆல்ரெடி ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு சொன்னதான். ஸோ ப்ராப்பராக இப்படி தான் ஷேர் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, சரிங்களா? ஸோ அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஷேர் பண்ணணும். இந்த கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் நம்பர் எழுதி நீங்கள் ஷேர் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பேப்பரே இன்வாலிட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக ஏதாவது ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் 5 மார்க் குறைப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th instruction என்ன அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நம்ம ABCDE இப்போது ஒரு 5 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ABCDE இதில் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் காலம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏ சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 15 ஒரு 36 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த 36 வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு காலம் இருக்கும், சரிங்களா? ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க 0 3 6 ஏல 0 3 6 அப்படின்னு 0க்கு நேராக 0 ப்ளஸ் 3க்கு நேராக 3 6 நேராக 6 இதில் நீங்கள் ஷேர் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ABCD அந்த ஒரு காலம் மொத்தம் 3 காலம் 3 ரோ கொடுத்துருப்பாங்க. அந்த 3 ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக வந்து ஷேட் பண்ணி ஆகணும். டோட்டல் போட்டு கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், டோட்டல் போடணும், டோட்டல் போட்டு அதை ஷேட் பண்ணி ஆகணும். அப்படி நீங்கள் ஷேர் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து கூடுதலாக குறைச்சலாக நீங்கள் அதில் ஷேர் பண்ணிட்டீங்க. இப்போ 200 கேள்விகள், ஸோ 200 கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 198 ஷேர் பண்ணிட்டீங்க, சரிங்களா? ஸோ உங்களுடைய கால்குலேஷன் படி 198 தான் ஷேர் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா ஸோ அதில் உங்களுக்கு -2 மார்க்ஸ். ஸோ 2 மார்க்கு 2 மதிப்பெண்கள் உங்களுக்கு குறைக்கப்படும். ஒருவேளை 200 நீங்கள் ஒரு 205 நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க மறந்து, சரிங்களா? ஸோ கால்குலேஷன் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைக்கப்படும். அப்போ 200க்கு 200 வர மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணிடணும். அது கரெக்டாக ஷேர் பண்ணிடணும், எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடக்கூடாது. ஸோ இதுக்கு தான் உங்களுக்கு 15 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. 3 hours plus 15 நிமிஷம்னா இதை ப்ராப்பராக நீங்கள் கால்குலேட் பண்ணுறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 12வது இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹால் இன்விஜிலேட்டர் வந்து பார்த்துட்டு, சூப்பர்வைசர் பார்த்துட்டு அவங்க சைன் போடணும். அறை கண்காணிப்பாளர் வந்து அவங்க சைன் போடணும். அடுத்து 13வது என்ன அப்படின்னா உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய அனைத்து டீட்டெயிலும் எல்லா விதமான அறிவுரையும் நான் படிச்சுட்டேன். ஸோ இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இஷ்யூ அப்படின்னா நான் தான் அதுக்கு பொறுப்பு, மீன் மார்க் குறைக்கிறது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நான் உறுதிமொழி அப்படின்னு சொல்லி இதில் என்னோட பொறுப்பு தான் அப்படின்னு நீங்கள் ஒரு உறுதிமொழி கொடுக்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் தான் இந்த இடத்துல நீங்கள் சைன் பண்ணணும். அப்போ கீழே இந்த இடத்துல உங்களோட சைனிங் இருக்கும் பின்னாடி பக்கத்தில். ஸோ இதெல்லாம் படித்து முடிச்சுன்னா ஃபஸ்ட்டில் நீங்கள் பின்னாடி சைன் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய பேஜில் நீங்கள் சைன் போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10th part வந்து பார்த்தீங்கன்னா 10th நம்ம அங்கே போய் பார்ப்போம், சரிங்களா? ஸோ ABCDE இந்த மாதிரி ஒரு 5 ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம ஏ அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஃபுல்லாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எக்ஸாம் முடிச்சிட்டீங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு அந்த 3 ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு 15 மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. அந்த 15 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பேஜில் வந்து 10th 11th வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அது என்ன அப்படின்னாச்சுன்னா அந்த 10th 11th instruction அப்படின்னாச்சுன்னா இப்போது நீங்கள் இதில் இருக்கக்கூடிய அனைத்துலேயும் இப்போ ஏ சீரியஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு காலமில் ஒரு 67 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் ஏ சீரியஸ் இருக்குது. இந்த ஏ சீரியஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 36 கேள்விகள் போட்டிருக்கீங்க, சரிங்களா? ஸோ ஆன்சர் 36. அப்போ இங்கே 36 நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸில் கொடுக்கணும். அடுத்து பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கேள்விகள் நீங்கள் போட்டிருக்கீங்க, 10 ஆன்சர் பண்ணீங்க. ஸோ 10. சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12. ஸோ இதில் டியில் வந்து பார்த்தீங்கன்னா 0 ஒரு 9 கேள்விகள், 0 9. இப்போ இயில் வந்து பார்த்தீங்கன்னா 0 0, இயில் 0 0 எதுவுமே நீங்கள் போடல. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்துலையும் நீங்கள் போடணும். ஒவ்வொரு காலத்துலையும் நீங்கள் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ இதில் ஒவ்வொரு காலத்துலையும் நீங்கள் போடணும். இந்த ஒவ்வொரு காலத்துலையும் ஃபைனலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஏ சீரீஸில் எவ்வளோ போடுவீங்க? இங்கே ஒரு ஏ சீரீஸ் இருக்குங்களா? ஸோ இதில் அடுத்த காலமில் ஒரு ஏ சீரீஸ் இருக்கா? தேர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏ சீரீஸ் இருக்கும். ஸோ அந்த 3 காலத்துலையும் வந்து சேர்த்து இந்த 3 ஏ சீரீஸில் நீங்கள் வந்து ஒரு 60 கொஸ்டின்ஸ் போட்டிருக்கீங்க, ஒரு இல்லை ஒரு 70 கொஸ்டின்ஸ் போட்டிருக்கீங்க. ஒரு 70 கொஸ்டின்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இங்கே வரணும். ஸோ வந்து செக்ஷன் 3க்கு வந்துடணும். அப்போ என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 7 வந்துன்னா 70 கொஸ்டின்னா அப்போ 3 காலம் கொடுத்துருங்க. அப்போ 0 7 0 இப்படி போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணால் இந்த 0க்கு நேராக நீங்கள் இதில் ஷேட் பண்ணணும். அடுத்து இந்த 7க்கு நேராக நீங்கள் ஷேட் பண்ணணும். அடுத்து 0க்கு நேராக ஷேட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு காலம்லையும் நீங்கள் போடணும். ஒவ்வொரு காலம் ஒருவேளை நீங்கள் 100 கொஸ்டின் போட்டீங்க, அப்போ 1 0 0. ஸோ அப்போ இங்கே 1க்கு நேராக ஒரு அடுத்து 0.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும். ஷேர் பண்ணிவிட்டு சரிங்களா? ஸோ ஒவ்வொரு காலத்துலையும் இதில் ஒன்று, இதில் ஏல எவ்வளோ கொஸ்டின்ஸ் அமௌண்ட் 70, இதில் ஒரு 100, இதில் ஒரு 20, இதில் ஒரு 10, ரிமைனிங் இங்கே 0 0. அப்போ இங்கே நீங்கள் எதுவுமே பண்ணலை. அப்போ இங்கே 0 0 0 போட்டு 3 0 நீங்கள் ஷேர் பண்ணணும். சரிங்களா? இப்படி நீங்கள் பண்ணதுக்கப்புறம் இதில் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆச்சு. இப்போ இதில் நீங்கள் ஓவரால் இங்கே ஷேர் பண்ணதை மெஷினில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெஷினை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அதில் ஒரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரெக்ஷனில் இப்போ நீங்கள் 200 கேள்விக்கு 205 நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. நம்பர் கால்குலேட் பண்ணும்போது 205 வரும்போது உங்களுக்கு அப்போ -2 மார்க். சரிங்களா? ஸோ 2 கொஸ்டின் வந்து 2 மார்க் வந்து கம்மி பண்ணிடுவாங்க, ரிடக்ஷன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை 200க்கு நீங்கள் 197 இந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா கம்மியாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அப்பவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, -2 ரிடக்ஷன் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ ரொம்ப ப்ராப்பராக இந்த 200க்கு இங்கே கரெக்டாக இருக்கணும். ஸோ அதை கரெக்டாக நம்பர் இங்கே கொண்டு வந்து போடணும், அதை ப்ராப்பராக ஷேர் பண்ணணும். இது பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இன்னொன்று வந்து அந்த 2 மார்க்கை நீங்கள் தவிர்த்துடலாம். ஸோ கவனக்குறைவு ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம அவ்வளோ படிச்சுட்டு இந்த சின்ன சின்ன கவனங்கள் நமக்கு ரொம்ப கவனமாக இருந்தோம்னா நம்ம, ஏன்னா ஒரு 0.5 மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு ரேங்கில் போயிருப்போம், இல்லை சர்வீஸே கிடச்சிருக்காது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சில்லு மிஸ்டேக்கை நீங்கள் தவிர்த்துட்டீங்கனாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உள்ள சர்வீஸ்க்குள்ளே போயிட்டே இருக்கலாம். ஸோ அடுத்து வாங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்ட் 4. இதில் நீங்கள் கை வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது யார் அப்படின்னா இன்விஜிலேட்டர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இவங்க நீங்கள் நோட் பண்ண மாதிரி இங்கே அவங்க இங்கே நீங்கள் பியில் எவ்வளோ போட்டீங்க, ஏல எவ்வளோ, ஏ பி சி டியில் எவ்வளோ நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கன்னா அவங்க நோட் பண்ணிட்டு இந்த இடத்துல இன்விஜிலேட்டர் சைன் போடுவாங்க. இந்த இடத்துல இன்விஜிலேட்டர் சைன் போடுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய சைன் போடணும், இதில் ஸ்டூடெண்ட் நீங்கள் சைன் போடணும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராப்பராக இது பண்ணிக்கோங்க. அடுத்து இது எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சைன் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்விஜிலேட்டர் சைன் போட்டுருவாங்க. ஓகே, இந்த இடத்துல இன்விஜிலேட்டர் சைன் போட்டுருவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தம்ப் இம்ப்ரெஷன் நீங்கள் வைக்கணும். சரிங்களா? ஸோ இது வைக்கலன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க்குகள் குறைக்கப்படும், இதில் 2 மார்க்குகள் குறைக்கப்படும். ஸோ இவ்வளோ தூரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான விஷயம்லாம் இருக்குது. கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் ஷீட்டில் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால் எல்லோரும் ரொம்ப தெளிவாக ப்ராப்பராக பண்ணிங்கன்னா இதில் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட எத்தனை மார்க்கு? ஸோ உங்களுக்கு ஒரு 5 மார்க் இங்கே ப்ராப்பராக பண்ணலை, இதில் ஒரு 2 மார்க்கு. சரிங்களா? ஸோ இதில் ஒரு 2 மார்க்கு. ஸோ எவ்வளோ? 4 மார்க். அடுத்து புக்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மார்க். ஸோ அப்போ ப்ளஸ் ஒரு 4 9 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 39 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆப்ஷனுமே ஷேர் பண்ணலாம் அப்படின்னா அதில் ஒரு 2 மார்க்.
ஸோ 11 மார்க்கு. ஸோ வந்து ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் ஆயிரும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது 11 மார்க். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம சைன் நீங்கள் ஸ்டூடெண்ட் சைன் போடலை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு இன்வேலிடு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே பிளாங்காக விட்டுட்டு வந்துட்டீங்க, கொஸ்டின் உங்களுடைய கொஸ்டின் புக்லெட் நம்பர் இதில் நீங்கள் ஸ்டேட் பண்ணவே இல்லை அப்படின்னாச்சுன்னா இதுவும் இன்வேலிடு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் படித்ததை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை செஞ்சிடலாம். இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா வீழலுக்கு இறைத்த நீர் போல் வீணாக போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக கான்சியஸாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த தப்பை பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த உங்களுடைய ஆன்சர் சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாத எந்த விதமான சின்னங்கள், சிம்பிள், சரிங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஏதோ கடவுளோட சிம்பிள்ஸோ இல்லைன்னா தேவையில்லாத வேறு ஏதாவது ஒரு குறியீடுகளோ நீங்கள் இதை மென்ஷன் பண்ணிங்கன்னா ஆல்சோ இன்வேலிட். உங்கள் பேப்பரை வந்து இன்வேலிட் பண்ணலாம். சரிங்களா? வேலிட் பண்ண மாட்டாங்க. ஸோ 3 விஷயத்தில் வேலிட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய சைன், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா booklet number, question booklet number, third வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்வேலிட் ஆயிரும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இங்கே பார்கோடு பக்கத்தில் வந்து இதில் இல்லை, சரிங்களா? பார்கோடு பக்கத்தில் ஒரு இந்த உங்கள் ஃபோட்டோ பக்கத்தில் ஒரு பார்கோடு இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த பார்கோடை ஏதாவது டேமேஜ் பண்ணாலும் உங்களுடைய ஆன்சர் ஷீட் இன்வேலிடு. ஸோ ரொம்ப ரொம்ப தெளிவாக கரெக்டாக பண்ணிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக எக்ஸாம் எழுதுங்க, நல்லபடியாக வந்து சக்ஸஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ வாழ்த்துக்கள்.